நாடு ஃபுல்லாவே 543 தொகுதிகளுக்கான 18வது மக்களவை பொது தேர்தல் 7 கட்டங்களா நடத்தப்படுது. இதுல ஃபர்ஸ்ட் கட்டமா தமிழகம் புதுச்சேரியும் சேர்த்து 40 தொகுதிகள் அண்ட் 19 மாநிலங்கள்ல 62 தொகுதிகள்னு 102 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டு வருது. தமிழகம் புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளுக்கான மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்னைக்கு காலையில இருந்தே ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துட்டு வர நிலையில நடிகர் vijay வாக்களிக்க வர்றதுல ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. நாடு ஃபுல்லாவே 543 தொகுதிகளுக்கான 18வது மக்களவை பொது தேர்தல் 7 கட்டங்களா நடத்தப்படுது. இதுல முதல் கட்டமா தமிழகம் புதுச்சேரியில 40 தொகுதிகளும் 19 மாநிலங்கள்ல 62 தொகுதிகள்னு மொத்தம் 102 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டு வருது. இது தவிர விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலும் இன்னைக்கு நடத்தப்படுது. இந்த நிலையில காலையில இருந்தே தங்களோட ஜனநாயக கடமையை ஆற்ற நடிகர் அஜித் முதலாளா வந்து தங்களோட வாக்குகளை பதிவு செஞ்சிருக்காங்க. அதே போல சினிமா பிரபலங்களான ரஜினிகாந்த், சிவகார்த்திகேயன், சசிகுமார், லிங்குசாமி உள்ளிட்ட நிறைய பேர் அவங்களோட வாக்குகளை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகம் தலைவர் vijay வாக்களிக்க வர்றதுல இப்போ சிக்கல் ஏற்பட்டிருக்கு. என்ன காரணம்னா, goat இறுதிக்கட்ட படப்பிடிப்புக்காக dubai க்கு போன நடிகர் vijay எலெக்ஷன்ல ஓட் பண்றதுக்காக தமிழ்நாட்டுக்கு வரவிருந்த நிலையில அங்க பெஞ்சிட்டு வர தொடர் மழையின் காரணமா அவரோட பயணத்துல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால இன்னைக்கு காலையில விமான சேவையை பொறுத்து அவர் தமிழகத்துக்கு வரும் பட்சத்துல வாக்களிக்க வருவாரு அப்படின்ற ஒரு தகவல் வெளியாயிருக்கு.